கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள பூசாரிப்பட்டியில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்து ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆவல்பட்டி நடராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் உடுமலை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான உடுமலை ராதாகிருஷ்ணன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் வழங்கப்பட்ட தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட திட்டங்கள் திமுக ஆட்சியில் எங்கு போனது என கேள்வி எழுப்பினார். மேலும் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையில் தமிழகத்தில் நல்லாட்சி அமையும் என்றும் பேசினார். கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
நான்கு கிராம் தாலிக்கு தங்கம் என்பது ஒரு பவுன் எட்டு கிராம் வழங்கப்படும் என்று சொல்லி அதை வழங்கியவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒவ்வொருக்கும் ஒரு காயின் ஐம்பதாயிரம் ரூபாய் திருமண செலவுக்கு. இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் எங்கே? நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே விசைத்தறி தொழிலாளர்கள் ஆறாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தளவாய்புரத்தில் இயங்கி வரும் அறுநூறு விசைத்தறிகளை நம்பி நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை கூலி உயர்வு குறித்து ஒப்பந்தம் போடப்படும். கடந்த ஆண்டுக்கான ஒப்பந்தம் காலாவதியாகிவிட்ட நிலையில் இந்த ஆண்டு ஐந்து சதவீத கூலி உயர்வு வழங்க வேண்டும். இது தொடர்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலத்துறையிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை கண்டித்து ஆறாவது நாளாக பருத்தி சேலை நெசவு செய்யும் விசைத்தறி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.